Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இது மார்கழி மாதம், மிகவும் சிறப்பான மாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோதாதேவி, அதாவது ஆண்டாள் நாச்சியார் இந்த பூமியில அவதாரம் செஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே அந்த கண்ணனை மட்டுமே மனதுல ஆராதனை செய்து கொண்டு தன்னுடைய பருவம் வந்ததுக்கு அப்புறமும் கண்ணனை தவிர, அதாவது அந்த பரமனை தவிர வேற யாரையுமே நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்ற மன வலிமையோட இருந்து கடைசியில அந்த கண்ணனையே, அதாவது அந்த பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதம் இந்த மார்கழி மாதம்தான். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த மார்கழி மாசத்துல நாம எப்படி அந்த வைகுண்டனுடைய அனுகிரகத்தை பெறுவது? அதுக்கு ஒரு சிறந்த வழிதான் ஏகாதசி விரதம். இது நாம கார்த்திகை புராணத்துடைய மகிமையிலேயே நம்ம பார்த்திருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த ஏகாதசி, அதாவது இந்த மார்கழி மாசத்துல வர ஏகாதசிக்கு பேரு வைகுண்ட ஏகாதசி. அதனுடைய சிறப்புகள் என்னென்ன, அதனுடைய மகிமைகள் என்னென்ன, அந்த ஏகாதசி விரதம் இருக்கும் முறைகள் என்னென்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பகவான் மாதங்களில் மார்கழி மாசமாய் இருக்கின்றார். அதனாலதான் இந்த மார்கழி மாசத்துல வர ஏகாதசி மிகவும் சிறந்ததாகும். மார்கழி மாசத்துல வர இந்த சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு மோக்ஷா அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. அது மட்டும் இல்ல, இத பெரிய ஏகாதசி அப்படின்னும் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு, அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அச்சுத்தனை அர்ச்சிப்போர் வைகுண்டம் செல்வர். அதாவது அந்த பெருமாளை பிரார்த்தனை செய்பவர், பூஜை செய்பவர் வைகுண்டத்துக்கு போவாங்க, மோட்சமும் அடைவாங்க. இவங்க மட்டும் இல்ல, அவங்களுடைய மூதாதையர்களும் முக்தி பெறுவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம பெருமாளுக்கு பூஜை செஞ்சா வைகுண்ட பிராப்தம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம மூதாதையர்களுக்கும் முக்தி கிடைக்குமா? இது ரொம்ப புதுசா இருக்கே. அத எடுத்துரைக்கிற மாதிரி ஒரு கதையை பார்ப்போமா? கம்பம் என்னும் ஊர் இருந்தது. அந்த நகரை வைகானசன் என்ற அரசன் ஆண்டு கொண்டிருந்தான். மிகவும் நல்லாட்சி புரிந்து கொண்டிருந்தான். அவனுடைய குடிமக்களை அன்புடன் பரிபாலித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் இரவு அந்த மன்னன் தூங்க போறாரு. அவருக்கு ஒரு கனவு வருது. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவர் மிகவும் கவலைப்படுறாரு. அந்த கனவை நினைச்சு, அந்த கனவை நினைச்சு நினைச்சு இன்னமும் துன்பமும் படுறாரு. இப்படியே நாம கவலைப்பட்டுட்டு இருந்தா நமக்கு என்ன வரப்போகுதுன்னு நினைச்சு ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. வேக வேகமா அவருடைய காலை கடன்களை எல்லாம் முடித்து கொண்டு அவர் அரச சபையை கூட்டுறாரு. அந்த அரச சபையில பிராமணர்கள் எல்லாரையுமே வர வைக்கிறாரு. அந்த பிராமணர்கள் கிட்ட அவர் சொல்றாரு, பெரியோரே, நான் வந்து நேத்து நைட்டு ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல என்னுடைய மூதாதையர்கள்லாம் நரகத்துல விழுந்து துன்பப்படுறாங்க. அவங்க என்னை பார்த்து, மைந்தா, நாங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நீ பார்த்துட்டு தானே இருக்க, நாங்க இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி தேட மாட்டியா அப்படின்னு சொல்லி விம்மி விம்மி விக்கி விக்கி அழுகுறாங்களாம். இதுதான் நான் வந்து பார்த்த கனவு. ஏன் அவங்க வந்து இந்த மாதிரி நரகத்துல பட்டு கஷ்டப்படுறாங்க?
அவங்கள நான் எப்படி காப்பாத்தணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு அந்த சபையில இருக்கிற பிராமணர்கள் எல்லாரையுமே அவர் வந்து கேக்குறாரு. அதுக்கு பிராமணர்கள் பதில் சொல்றாங்க, அரசனே, இதுக்கு வந்து பர்வத்தர் அப்படிங்கிற ஒரு முனி புங்கவர் ஒருத்தர் இருக்கின்றார். அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். உங்களுடைய மூதாதையர்களும் நரகத்துல இருந்து ஏன் துன்பப்படுறாங்க அப்படிங்கிற காரணத்தை கூட அவரால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அவங்கள வந்து அந்த நரகத்துல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன வழிங்கிறதையும் அவரால சொல்ல முடியும். அதனால நீங்க முதல்ல அவரை போய் பார்த்து தீர்வு என்னன்னு கேட்டு அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. உடனே அந்த அரசன் இருக்காரு இல்லையா, வைகானசன் வைகானசன் அரசன் உடனே வனத்துக்கு, அதாவது காட்டுக்கு போறாரு. பர்வத்தரை தேடுறாரு. எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடுறாரு. அவருடைய பாதத்துல விழுந்து அவருடைய கனவை பத்தி சொல்லி, என்னுடைய பெற்றோரும் மூதாதையர்களும் நரகத்துல கடந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, விக்கி விக்கி அழுது என்னை கேக்குறாங்க, எங்களை காப்பாத்து அப்படின்னு. இதுக்கு நல்ல உபாயம் இருந்தா சொல்லுங்க, எப்படி நான் அவங்கள காப்பாத்துறது அப்படின்னு கேக்குறாரு. ரொம்ப பணிவோட கேக்குறாரு. அதுக்கு அந்த முனிவர் என்ன செய்யறாருன்னா, முக்காலத்தையும் உணர்ந்த முனிபுங்கவர் தன்னுடைய ஊனக்கண், அதாவது வெளியில நமக்கு தெரியுதுல்ல, அந்த கண்ணை வந்து மூடிட்டு அவருடைய ஞான கண்ணை திறந்து என்ன நடந்தது, உண்மை என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ள முற்படுறாரு. அவருடைய ஞான கண்ணை திறந்து இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரசன் கிட்ட சொல்றாரு, மன்னா, மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த உன்னுடைய தந்தை மன்னர்கள் எல்லோரிலும் சிறந்தவன் நான் தான் அப்படிங்கிற ஒரு கர்வம் கொண்டு இருந்தான். அது மட்டும் இல்ல, இல்லற வாழ்க்கையில் இருப்பவங்க சத்புத்திரன் உண்டாவதற்கு ருது காலத்தில், ருது காலம் அப்படின்னா மாதவிடாயான பதினாறு நாட்களில் ஏதாவது ஒரு சுபதினத்தில் தன்னுடைய மனைவியுடன் கூட வேண்டும் என்பது விதி. அந்த விதியை அவன் மறந்தான். தன்னுடைய மனைவி அதை ஞாபகப்படுத்தியும் அவளோடு சேராம வேற யாரையோ தேடி போனான். அந்த பாவத்தால உன்னுடைய பெற்றோர்களும் உன்னுடைய மூதாதையர்களும் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அந்த உண்மை. இந்த துன்பத்திலிருந்து உன்னுடைய மூதாதையர்கள் எல்லாம் விடுபடணும்னா நீ தான் ஒரு விஷயத்தை செய்யணும். அந்த விஷயம் என்னன்னா, நீயும் உன்னுடைய மனைவி அப்புறம் மக்கள், அதாவது உங்க குடும்பம் மொத்தமா சேர்ந்து மோக்ஷ ஏகாதசியை விதி தவறாமல், அதாவது முறை தவறாமல் அனுஷ்டித்து ஃபாலோ பண்ணி அந்த புண்ணியத்தை உங்களுடைய மூதாதையர்களுக்கு அர்ப்பணம் செஞ்சிருங்க. நீங்கள் இந்த மோக்ஷ ஏகாதசியை விதி தவறாமல் அனுஷ்டித்தால் அந்த புண்ணியத்தால், அந்த புண்ணியத்தை நீங்க வந்து உங்களுடைய மூதாதையர்களுக்கு அர்ப்பணம் செய்யும் போது அவங்க அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. வைகானசன் பித்ருக்களது நன்மையை நாடி மிக பக்தி சக்தியோடு அந்த விரதத்தை செய்தான். வைகானசன் அரசனுக்கு ஒரு வழி கிடைச்சதே அப்படிங்கிற ஒரு திருப்தி, பித்ருக்களுடைய நன்மைக்காக அவர் வந்து ரொம்ப ஸ்ரத்தையா ரொம்ப சின்சியரா அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணாரு. முறை தவறாம இந்த ஏகாதசி விரதத்தை ஏற்றுக்கொண்டு செய்தான். விரதத்தை முடித்ததுக்கு அப்புறம் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட இந்த விரதத்துடைய பலனை என்னுடைய மூதாதையர்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த க்ஷணமே அவங்க வந்து விமானத்தின் மீது ஏறி மைந்தனை வாழ்த்தினர். அதாவது உடனே அவங்க அந்த துன்பத்துல இருந்து விடுபட்டாங்க. அந்த மூதாதையர்கள் எல்லாருமே விடுபட்ட உடனே அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு விமானம் வந்து அவங்கள அதுல ஏத்தி கொண்டு போறாங்க. அப்படி போகும்போது வழியில அவங்களுடைய ப- பையனை வந்து வாழ்த்திட்டு போறாங்க. அன்னையிலிருந்து வைகானசன் மோக்ஷ ஏகாதசியை விடாது அனுஷ்டித்தான். அது சிந்தாமணிக்கு ஈடானது. இந்த மோக்ஷ ஏகாதசி எப்படிப்பட்டதுன்னா சிந்தாமணிக்கு ஈடானது. நாம எவ் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு வந்து கொடுக்கற சக்தி உடையது இந்த மோக்ஷ ஏகாதசி என்னும் சிந்தாமணி. அது மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய சிறப்பான நமக்கும் நம்மளுடைய முன்னோர்க்கும் நற்கதியையும் தரும். சரி, வைகுண்ட ஏகாதசியோடைய சிறப்புகள், அதாவது மோக்ஷ ஏகாதசி, பெரிய ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி மூணுமே ஒண்ணுதான். அதனுடைய சிறப்புகள், மகிமைகள், அது வந்து நமக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு கதையும் பார்த்தோம். இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிற முறை என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க வேண்டிய முறை. ஏகாதசிக்கு முன்னாடி நாள் தசமி, அதுக்கு அடுத்த நாள் துவாதசி. இந்த தசமி துவாதசி ரெண்டு நாட்களிலுமே நம்ம ஒரே வேளை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து, அதிகாலையில் எழுந்து பிராத ஸ்நானம் செய்ய வேண்டும். பிராத ஸ்நானம்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே செய்யற ஸ்நானம் தான் பிராத ஸ்நானம். இதை கார்த்திகை புராணத்திலேயே நம்ம பார்த்திருக்கோம். பிராத ஸ்நானம் முடித்து விட்டதுக்கு அப்புறம் நித்திய கர்மங்களை விதிப்படி அனுஷ்டிக்க வேண்டும். ஏகாதசி அன்னைக்கு முக்கியமா துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. ஏன்னா துளசி அம்மாவும் அன்னைக்கு ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அப்படி இலைகளை பறிக்கும் போது அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரியும் அவங்கள துன்புறுத்துற மாதிரியும் இருக்கும். அதனால ஏகாதசி அன்னைக்கு சுவாமிக்கு பூஜை செய்யணும். அதுவும் துளசி இலைகளை வச்சு பூஜை செய்யணும் இல்லையா? அதனால முன்னாடி நாளே நாம பூஜைக்கு வேண்டிய துளசி இலைகளை முன்னாடி நாளே, அதாவது தசமி அன்னைக்கே நாம வந்து பறித்து வைத்து கொள்ள வேண்டும். பிராத ஸ்நானம், நித்திய கர்மங்கள் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மகாவிஷ்ணுவுக்கு நாம வேத விதிப்படி பூஜை செய்ய வேண்டும். வேத விதிப்படினா நம்ம எல்லாருக்குமே எல்லா வேதங்களும் விதிகளும் தெரியாது. அதனால நமக்கு தெரிஞ்ச விதத்துல சுவாமிக்கு ஒரு பொட்டு வச்சு, விளக்கேத்தி, பூ வச்சு, துளசி இலைகளை வச்சு ஒரு நிவேதனம் செஞ்சு நம்ம பூஜை செய்யலாம். அன்னைக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப எப்படி வந்து விரதம் இருக்கணும்னு சொல்றாங்க. யார் யாருக்கெல்லாம் சக்தி இருக்கோ நிர்ஜலமாக விரதம் இருப்பது உத்தமம். நிர்ஜலம் அப்படின்னா தண்ணி கூட குடிக்காம, சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம இருக்கும் விரதம் உத்தமமான விரதம். முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பழங்களை நிவேதனம் செஞ்சிருப்போம் இல்லையா பூஜையில, அந்த பூஜை முடிந்ததுக்கு அப்புறம் நிவேதனம் செஞ்ச பழங்களை சாப்பிட்டு விரதம் இருப்பது, ஏகாதசி விரதம் இருப்பது மத்தியமமான புண்ணியத்தை தரும். அதுவும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க பற்றில்லாத பல ஆகாரங்களை ஒரே ஒரு வேளை மட்டும் புஜிக்கலாம். அது அதமமான புண்ணியத்தை தரும். பற்றில்லாத ஆகாரங்கள்னா சாத்வீகமான உணவுகள், காரம், உப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் மசாலா ஐட்டம்லாம் சேர்க்காம, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்காம சாத்வீகமான உணவுகளை ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அந்த விரதம் அதமமான புண்ணியத்தை தரும். என்னால இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கு சக்தியே இல்லை அப்படின்னா கடைசியா ஒரே ஒரு வேளை மட்டும் அரிசியை வறுத்து எடுத்து அன்னமாக, அதாவது சாப்பாடா வடிச்சு அதுக்கப்புறமா நாம சாப்பிட்டு இரவுல வந்து உபவாசம் இருக்கணும். அந்த மாதிரி அன்னமா சாப்பிட்றது வந்து மத்தியானமா சாப்பிடணும். ஆனா இரவுல வந்து நாம சாப்பிடக்கூடாது, உபவாசம் இருக்கணும். அது வந்து அதமாதமமான புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ சக்தி இல்லாதவங்க கடைசியா சொல்லப்பட்டிருக்கிற விரத முறையை நாம பின்பற்றலாம். மற்ற விதிகள் என்னன்னா, அன்னைக்கு யாருக்குமே அன்னதானமே செய்யக்கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, இரவு வந்து பகவானுடைய பஜனை செய்யணும், இல்லைன்னா ஏதாவது கதாசிரவணம், புண்ணிய கதாசிரவணம் பண்ணலாம். இதையெல்லாம் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து அன்று இரவு முழுக்க கண் விழித்து இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, கோபம், பரநிந்தை, குரூரமான வார்த்தை, கலகம், தாம்பூலம், சந்தனம், மாலை, கண்ணாடிய பாக்குறது, ஸ்திரீ சங்கமம், இதெல்லாம் எதுவுமே வந்து செய்யக்கூடாது. அன்னைக்கு கோவப்படக்கூடாது, யாரையுமே வந்து பழி சொல்லக்கூடாது, கோபமான வார்த்தைகள், அதாவது ரொம்ப காயப்படுத்துற வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, யாருக்கும் கலகம் மூட்டக்கூடாது, தாம்பூலம், அதாவது அன்னைக்கு வெத்தலை பாக்கு சாப்பிடவே கூடாது, சந்தனம், மாலை, கண்ணாடி பார்த்தல், இதெல்லாம் வந்து அழகு சார்ந்த விஷயங்கள். ஸோ மனசு வந்து தெய்வத்தை மேலேயே இருக்கணுங்கிறதுனால இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஸ்திரீ சங்கமம்,
அதாவது தாம்பத்தியம் கூடாது.
இது எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த நாள் முழுவதும் பகவானுடைய திருநாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும். துவாதசி அன்னைக்கு காலையில எந்திரிச்சு காலை கடனை எல்லாம் முடிச்சுட்டு பகவானுக்கு முதல்ல பூஜை செய்யணும். அன்னம் ரெடி பண்ணுவாங்க, ஏன்னா நம்ம விரதத்தை முடிக்கணும் இல்லையா. அன்னம் ரெடி பண்ணிட்டு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் யாராவது ஒரு அதிதிக்கு அன்னம் அளித்ததுக்கு அப்புறமா தான் நாம வந்து சாப்பிடணும். அந்த அன்னத்துல என்னெல்லாம் இருக்கணும்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய், இதையெல்லாம் கண்டிப்பா நாம வந்து போட்டு ஒரு சாம்பார் மாதிரி செய்வாங்க அன்னைக்கு. செஞ்சு அதை தான் நாம சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு பட்சத்திற்கு ஒரு முறை ஏகாதசி உபவாசம் இருந்தால் தேக ஆரோக்கியம் உண்டாகும். ஒரு பட்சத்திற்கு ஒரு முறைனா சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம் நமக்கு தெரியும். சுக்லபக்ஷம்னா வளர்ப்பிறை, கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை. இந்த மாதிரி ஒவ்வொரு பட்சத்திற்கும் ஒரு ஏகாதசி வரும். அதாவது ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் ஒரு முறை ஏகாதசி வரும். அந்த ஏகாதசி விரதம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி, முறையா ஃபாலோ பண்ணி நாம உபவாசம் இருந்தோம்னா நம்மளுடைய தேக ஆரோக்கியம், நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, மெயினா பாவங்கள் அகலும், சந்ததியும் செல்வமும் பெருகும், ஸ்வர்க்கம் கிட்டும், அதாவது சொர்க்கத்துக்கு போற பிராப்தம் கிட்டும், மனம் நிர்மலமாகும், மனசு ரொம்ப அமைதியாகும், ஞானம் சுரக்கும். அதாவது நமக்கு மெயினா அதுதான் வேணும். மனிதர்களாய் பிறந்த எல்லோருக்குமே நம்ம வெளியில ப விஷயங்களை பார்த்து பார்த்து தான் நம்ம எல்லாமே பேசுறோம். அது இல்ல, நம்மளுடைய அகக்கண் திறக்க வேண்டும். ஞானம் தான் நமக்கு மெயினா வேணும். அந்த ஞானம் தானாகவே நமக்கு வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த உபவாசம் இருந்தால். அது மட்டும் இல்ல, மோட்ச ஆனந்தம் பெறுவர், அதாவது மோட்சமே கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய முறை, அதனால் ஏற்படும் பலன்கள். இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகை புராணம் பாராயணம் பண்ணும்போதும் ஸ்ரவணம் பண்ணும்போதும் இங்க இந்த ஏகாதசி விரதத்துடைய மகாத்மியம் மகிமைகள் என்னென்னு அந்த புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதன்படி இப்ப வரப்போற வாய்ப்பு, இந்த மார்கழி மாதத்துல நமக்கு ஏற்பட்டிருக்கிற வாய்ப்பு இந்த வைகுண்ட ஏகாதசி. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏகாதசி அனுஷ்டிக்க வேண்டிய முறையில எதை நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணி அந்த பெருமாளை நாம அன்னைக்கு ஃபுல்லா நென தியானம் பண்ணிக்கிட்டே இருப்போம். முடிஞ்சா அன்னைக்கு ஏதாவது புண்ணிய புராணத்தை பாராயணம் பண்றதோ கதாசிரவணம் பண்றதோ ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை பிரார்த்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நற்பலன்களை பெற என்னுடைய பிரார்த்தனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.